மக்களே, மஞ்சரி வீட்டிலேருந்து இன்றைக்கி யார் யார் உள்ளே வந்திருந்தாங்க அப்படின்னா, மஞ்சருடைய அம்மா, மஞ்சருடைய குழந்தை, மஞ்சருடைய தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 பேரும் உள்ளே வந்திருந்தாங்க. உள்ளே வந்த உடனே அவங்களுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பிக் பாஸ் டீம் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல். என்ன அப்படின்னா, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து என்ன அளவுக்கு வந்து ரோஸ்ட் வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ரோஸ்ட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க போல். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து யார் வந்து டாப் ஓட்டிங்கில் இருக்காங்க, யார் வந்து டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா யாராவது வறுக்கணும் அப்படின்னா அதை வந்து சிறப்பாக வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லி தான் அமைச்சிருப்பாங்க போல். உள்ளே வந்தவொடனே பயங்கரமான வறுவலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து அதிகப்படியான வறுவலை வந்து யார் கொடுத்தாங்க, யார் வந்து அதிகப்படியான வறுவலை வந்து வாங்கினாங்க அப்படின்னா, அதிகப்படியான வறுவலை கொடுத்தது மஞ்சருடைய அம்மா. அதிகப்படியான வறுவலை வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அருண். அருணை பார்த்தீங்கன்னா வச்சு பொல பொலன்னு பொழந்து தள்ளிட்டாங்க. ஒரு சண்டை வந்து போயிருக்கோம். இந்த மாதிரி வந்து மஞ்சரி வந்து இந்த மாதிரியான வணக்கம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஒரு கை சிம்பல் வந்து பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரியான ஒரு கோணத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணி, யார் நம்ம இவர் அருண் வந்து பண்ணியிருப்பார். அது வந்து ப்ரோவோக் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மஞ்சரி வந்து சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி தீபக் வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து தப்பு கிடையாது, இது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பெருசாக பிரச்சனையாகி அதுக்கப்புறம் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதியெல்லாம் பேசுகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கலவரமாக வந்து மாறி போச்சு. ஸோ அந்த இடத்துல ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை வந்து சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அருண் தான். ஆனால் நான் வந்து அந்த ஒரு வார்த்தையே வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சமாளிச்சிருப்பார். அந்த ப்ரொஜெக்ஷன் அப்படின்ற வார்த்தையை சொன்னது நீ தான்பா, நீ சொல்லிவிட்டு கடைசியில் வந்து எவ்வளோ பெரிய சண்டையை வந்து உருவாக்கி விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சருடைய அம்மா வந்து நம்ம அருணை வந்து வறுவல் செஞ்சாங்க. அப்படி வறுவல் செய்யும்போது நம்ம அருணுடைய முகத்தை வந்து பார்க்கணும். பாவம் ஏதோ 10 நாள் சாப்பிடாம இந்த குழந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சொங்கி போச்சு. அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த இதை வந்து ஃபீலிங்கை வந்து உணர்ந்துட்டு, சாரிம்மா எனக்கு வந்து தெரியல, ஹீட் ஆஃப் எமோஷன்ஸில் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாரி கேட்டார். நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது அருணுடைய அந்த முகத்தை வந்து பார்க்கும்போது. அடுத்த வறுவல் யார் யாருக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா மஞ்சருடைய தங்கச்சி யாரை வறுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அன்சிதாவை வந்து வறுத்தாங்க. இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கான்சன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. கேம்னு வரும்போது அந்த இடத்துல வந்து சண்டை போடுறாங்க. ஆனால் கேம் முடிஞ்ச பிறகு எல்லோரும் வந்து நார்மல் ஆயிடுறாங்க. ஆனால் இவன் மட்டும்தான் வந்து நார்மல் ஆகிறதே கிடையாது. உள்ளுக்குள்ளே அந்த வன்மத்தை வந்து வச்சுக்கிட்டு அது கேம் முடிஞ்ச பிறகும் வந்து அது உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அடுத்து ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த இடத்துல வந்து வச்சு செய்கிறாங்க. உள்ளுக்குள்ளே எக்கச்சக்க வன்மத்தோடய வந்து அன்சிதா வந்து சுற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி சொன்ன உடனே அன்சிதா வந்துக்கிட்டு என்னடா இது நம்மளுக்கு வந்து பெரிய ஆப்பாக இருக்குடா, இதை வந்து சமாளிச்சே ஆகணும்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடனே போயிட்டு வந்து அப்படி சமாளிக்கிற மாதிரி ஒரு ஹக்கு வந்து கொடுத்துட்டு சிச்சமேனிக்கே வந்து நின்று அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே மஞ்சருடைய தங்கச்சி வந்து அருண் பக்கமும் வந்து திரும்புகிறாங்க. அருண் பக்கம் திரும்பி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் அப் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி டால் டாஸ்க் நடக்கும்போது உங்களுக்கு இருந்த கோவத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா மஞ்சருடைய பொம்மையை வந்து எடுத்து தலையை வந்து திருக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் சொன்னீங்க. அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாச்சு. ஒரு கேமாக வந்து பார்க்கணும், அதை விட்டு நீங்கள் வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து சொன்னீங்களே, அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங் வந்து கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தையும் வந்து சொன்னாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யார் யாரை வறுத்தாங்க அப்படின்னா மஞ்சருடைய அக்காவும் மஞ்சருடைய அம்மா இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து நம்ம சௌந்தர்யாவை வந்து வறுத்துருக்காங்க. என்னென்னு வறுத்துருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி அன்சிதா வந்து பொய்யே பேச மாட்டா, ஜாக்லினும் மஞ்சரியும் தான் வந்து பொய் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. மஞ்சரி நீ பேசுறது பூரா பொய்யே, மஞ்சரி நீ பேசுறது பூரா பொய், இந்த மாதிரி பொய் பொய்ன்னு சொல்லிட்டு என் மகளை வந்து சொல்கிறேன், அன்சிதா வந்து பொய்யே பேச மாட்டான்னு சொல்கிறேன். ஆனால் அங்கே நடக்கிறது எல்லாமே ஆப்போசிட்டாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹைலைட் என்ன அப்படின்னா ஜாக்கும் மஞ்சரி தான் வந்து பொய்யே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னோன்னே உள்ளே இருக்கிறவங்க எல்லோரும் வந்து சிரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஜாக்கும் சவுண்டு தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்ளோஸு. இப்படி இருக்கும்போது ஜாக்லின் பற்றியே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்கன்னொடனே எல்லோரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு உளுந்து உளுந்து சிரிக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்படியே போனோம் அப்படின்னா அடுத்து வந்து யார் யாரை வறுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சருடைய சிஸ்டர் ஹஸ்பண்ட் இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம விஷாலை தான் வந்து வறுத்தாங்க. என்னென்னு வறுத்தாங்க அப்படின்னா இவரோட ஆள் மனசுக்குள்ளே யாரோ வந்து பூந்து இவர் வந்து ஒரு என்டர்டெய்னர்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து தன்னை தானே வந்து ஒரு பெரிய ஒரு என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறாரு. ஆனால் இவர் வந்து ஒன்றுமே வந்து பண்ணுறது கிடையாது, எதுவுமே பண்ணாமலே தான் பேரில் மட்டுமே தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறது தவிர இங்கே இந்த ஷோவுக்காக அந்த என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற இந்த விஷயத்துக்காக இவர் வந்து என்னமே பண்ண மாதிரி எனக்கு வந்து தோணலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மஞ்சருடைய தங்கச்சி ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ராணுவுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா நீ வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசணும்னு நினைக்கிற, அதை வந்து வெளிப்படையாக வந்து பேசுகிற, இதை பண்ணால் தப்பாயிருமா அதை பண்ணால் தப்பாயிருமான்னு சொல்லிட்டு நீ வந்து எல்லா இடத்துலேருந்து அப்படியே வந்து முட்டி மோதி முழுகிறனால தான் உனக்கு வந்து இந்த மாதிரியான பேர்லாம் வந்து வருதே தவிர நீ வந்து எதாக இருந்தாலும் சரி ஓப்பன் அப் ஆகி வந்து பர்ஃபெக்டாக வந்து பேசணும். ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சினா அதை வந்து சிறப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அதை வந்து கரெக்டாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராணுவுக்கு வந்து அவர் வந்து அட்வைஸ் பண்ண அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனாலுமே இந்த ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து அதிகமாக வந்து யாரை அடித்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அருணை தான் வந்து அடித்தாங்க. அது ஏன் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. ஏன் அப்படின்னா அருண் பண்ண சேட்டைகள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஆனால் அருணை தாண்டி அங்கே வந்து நிறைய பேர் வந்து அங்கே மஞ்சரி கூட வந்து சண்டை போட்டாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பேசாமல் ஏன் வந்து இந்த அளவுக்கு அருணை மட்டுமே தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து விளங்கலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.